எங்கட பிள்ளைகளையும் சீதேவிகளை அப்படித்தான் வளர்க்கணும். சின்ன வயசுல இருந்து மார்க்கத்தை சொல்லி கொடுத்து வளருங்க. வெறுமனே இங்கிலீஷை கொடுத்திருக்காரு, சிங்கள கொடுத்திருக்காரு, கம்ப்யூட்டர் கொடுத்திருக்காரு, நல்ல இன்ஜினியரா படிக்கிறாரு, டாக்டருக்கு படிக்கிறாரு, லோயருக்கு படிக்கிறாரு, பைலட்டுக்கு படிக்கிறாரு, மார்க்கெட்ல எந்த தடையும் இல்ல. இந்த துன்யாவுடைய கல்வியை கொடுக்கிறதோட ஆஹிராவுடைய கல்வியை கொடுங்க. சின்ன வயசுல இருந்து அல்லாஹ் ரசூல் எண்ணத்தை ஞாபகப்படுத்துங்க, தொலை வைங்க, தொலாட்டி தண்டிங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் வீட்டுக்கு ரஹ்மத் சொன்னார்கள். ரஹிமல்லாஹ் இம்ரான் அல்ல கபி பைத்திஹி சௌதா, யாருடைய வீட்டில் பிளம்பு அடிக்கிற கருவி தொங்க வைக்கப்பட்டிருக்கிறதோ ரப்பே ரஹ்மானே அந்த வீட்டுக்கு நீ ரஹ்மத்தை செய்வாயாக. துவா யாருக்கு? பெலம்பு. அவர்களுக்கு பெலம்பு என்ன சொல்ற? அடிக்கிற கருவி அது தொங்க வைக்கப்பட்டா அல்லாஹ் ரஹ்மத்தை செய்யட்டும். என்ன அதனால உள்ள தவறு செய்து ஏழு வயசுக்குள்ள, எட்டு வயசுக்குள்ள, பத்து வயசுக்குள்ள கவனமாயி டைம் திறந்துவோ, அல்லாஹ் பயந்துவோ, நேர்மையான வீட்டுல ஸ்கூல்ல மாதிரி மதரசால மாதிரி ஒரு டைம் டேபிள் நான் உனக்கு தந்திக்கு டைம் டேபிள் பரிசை என்று சொல்லுவோம். அதை மீற செல்ல பெலம்பு எடுத்து காலு கீழால ரெண்டு கொடுத்துருவோம். பிள்ளைக்கு ஒரு அச்சம் பாரு, ஒரு பயம் பாரு, தாருக்கும் மார்க்கும் அல்ல, முழங்காலு கீழால ரெண்டு கொடுத்துருவோம். இப்ப அரசாங்கம் அடிக்க இயலாது என்ற ஒரு சட்டம் போட்டாச்சு. இப்ப ஸ்கூல்ல மதரசாக்கள்ல அடிபடி இல்ல. இப்ப என்ன தெரியுமா நடந்துச்சு? அடிபடிகள் இல்லானே. இப்ப வாலிப பொடிய மார்க்கெல்லாம் போலீஸ்ல மாஞ்சி போர்டு அமைப்பு வந்துச்சு. ஏ அடிக்கிறாங்க இல்ல, தண்டிக்கிறாங்க இல்ல, உமா அப்பாவுக்கு அந்த அந்த ஆக்ஷன் இல்ல. அப்படி செஞ்சு நின்னா எங்களுக்கும் கோர்ட்ஸ்ல பேசலும் என்ற கண்மை நாயகத்துடைய சுண்ணத்துக்கு மாற்றம் நடக்க தொடங்கிட்டு இப்ப பதினெட்டு வயசு பெரியமார், இருபது வயசு பெரியமார், இருபத்தஞ்சு வயசு பெரியமார் மோசமான அமைப்பில் மோசமான தொடர்பில் இருக்கிறாங்க. மாஞ்சி கையில போடப்படக்கூடிய அளவுக்கு மாறிட்டான். தேவைதானா இது? சின்ன வயசுல இருந்தே மார்க்கத்தோட ஒழுக்கமாக வளர்த்தீண்டா இந்த பிரச்சனை வருமா? கண்ணீர் வடிக்கிறவங்க யாரு? அதே உங்க அப்பதான். அதனால அருமையான பேரன்பு பெருமக்களே, நாங்க தான் எங்கட மனைவி மக்களை வீட்டுல வச்சு உன்னை கொடுக்கிற மாதிரி, படிக்கிறதுக்கு செலவழிக்கிற மாதிரி, நல்ல அமைப்புக்கு அவன் வரணும், நல்லா சம்பாதிக்கணும் என்ற நல்ல எண்ணம் வச்சிருக்கிற மாதிரி சீதேவிகளே, உண்மையான வாழ்க்கை கபருக்கு பின்னால் அந்த வாழ்க்கை நல்லா அமையணும். என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் என்றா மார்க்கத்தோட வச்சுக்கோங்க, தொழுகைக்கு ஏற்பாட்டுங்க, தொலாட்டி தண்டிங்க, அடிக்கடி சொல்லுங்க, உண்மை பேச சொல்லுங்க, பொய் பேசினா தண்டிங்க. எந்த சந்தர்ப்பத்தையும் பொய்ய மட்டும் பேசிடாதே, முகம் கருக்கும், பொய் பேசாதே, ஓண்ட ரிசுக்கு இல்லாமலாய் போகும். நிறைய பேர் சொல்றாங்கல்ல, கை கட்டுறது வாய் கட்டுறது இல்ல, எல்லாம் சரியாய் கொண்டு வருது. ஹஸ்ரத்தாங்க வாருங்களே, கடைசி பிங்கி போகுது. எதெடுத்தாலும் என்ன நிலைமை தான், எதெடுத்தாலும் உங்களோட நிலைமை அப்படி இருந்தா உங்களை ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஏதோ ஒரு பாவம் இருக்குது, ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, தொழுகிற விஷயத்துல சீர் இல்ல, அல்லாத பயம் இல்ல, நேர்மை இல்ல, அடுத்தவனுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. எப்படி சரி வரும்? உதாரணம் சொன்ன ஒரு விளங்கம் நான் நினைக்கிறேன். ஒத்தனை ஒத்தனை கைகால கட்டி நெருப்புல போட்டுட்டு, உதாரணத்துக்கு நெருப்புல போட்டுட்டு, யா அல்லாஹ் எனக்கு சரியான பிரச்சனை, என்ன பிரச்சனை தீர்த்து வையே, என்ன மனைவிக்கு எதுக்காக மருந்து இல்ல, நோய்க்கு மேல நோய், யா அல்லாஹ் அந்த நோயை சுகப்படுத்து, என்ன புள்ள நல்ல முறையில படிக்கிறது இல்ல, படிப்பறிவை கூடியது என்று தொழுகைக்கு பின்னால் அலோமா, சுஜூதுல அலோமா, துஆ கபூல் ஆகுமா? சீதேவிகளே துஆ கபூல் ஆகுமா? அடுத்தவன் அநியாயம் செஞ்சு அடுத்தவனை பிரச்சனை போட்டு அடுத்தவனை நெருப்புல வச்சுட்டு இவன பிரச்சனை தீர்க்க சொல்றாரு. அடுத்தவன் இந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்தவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு அடுத்தவனுக்கு சதக்கா கொடுத்துட்டு அடுத்தவன் கண்ணீரை தொடச்சிட்டு துஆ கேட்டு பாருங்க. அதுதான் பாப்பு துஆ. ஏழு வானத்தை கீறி கீச்சி அல்லாஹ் அரிச குலுக்கும். இந்த முஸ்லிம் சமூகத்துல நிறைய மக்கள் நிலைமை என்ன தெரியுமா? மைனீரேன், மச்சண்டேன், நானடேன், சாத்திரேன், அப்பரேன், சொத்தெல்லாம் பறிச்சு எங்க பள்ளிக்குள்ளே முழுந்து கொண்டு துஆ நிற்கிறாரு.